Welcome to K B L Mastery Academy. இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய தமிழ்விடு தூது அதில் உள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். குறம் பள்ளு என்ற சொல்லின் பொருள் இது வந்து சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. அதாவது குறம் என்றால் குறத்தி பாட்டு, பள்ளு என்றால் உலத்தி பாட்டு. குறம் அப்படிங்கிறது குறத்தி பாட்டு, இதில் வந்து குறவர்கள் குறி சொல்வதை பற்றி கூறுவது. பள்ளு உலத்தி பாட்டு, இது வந்து உழவர்களை பற்றி கூறப்படுவது. சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. அடுத்தது மூன்றினம். மூன்றினம் என்றால் துறை, தாழிசை, விருத்தம். இது பாவகைகளுக்குரிய பாவினங்களை குறிக்கும். அதாவது தமிழ் மரபு கவிதைகளில் வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா போன்ற பா வகைகளுக்குரிய பாவினங்களை குறிப்பது. அடுத்தது சிந்தாமணி. சிந்தாமணி என்றால் சீவக சிந்தாமணி. இது ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.